வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் இன்று முதல் குறைப்பு. மாவையின் பூத உடலுக்கு இந்திய தூதுவர் அஞ்சலி. யாழில் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட பாடசாலை மாணவன் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கு எண்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் செலவு. பருத்தித்துறை வைத்தியசாலையில் அதிதீவிர சிசு பராமரிப்பு சிகிச்சை பிரிவு திறப்பு. அரசியலில் அதிக காலம் நீடிக்க விருப்பமில்லை, அர்ச்சுனா எம்பி அதிரடி அறிவிப்பு. மாவைக்கு நேரில் அஞ்சலி செலுத்தவுள்ள ஜனாதிபதி அனுர வெளியான தகவல். லங்கா சதோசா நிறுவனம் சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. இதன்படி இருநூற்றி முப்பது ரூபாவாக இருந்த இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ வெங்காயத்தின் விலை இருநூற்றி இருபது ரூபாவாகவும், நூற்றி எழுபத்தைந்து ரூபாவாக இருந்த ஒரு கிலோ பால்மாவின் விலை நூற்றி அறுபத்தைந்து ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளை வெங்காயத்தின் விலை நூற்றி அறுபத்தைந்து ரூபாவாகவும், இருநூற்றி நாற்பது ரூபாவாக இருந்த சீனி இருநூற்றி முப்பத்தைந்து ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இருநூற்றி எண்பத்தெட்டு ரூபாவாக இருந்த சிவப்பு பருப்பு கிலோ ஒன்றின் விலை இருநூற்றி எண்பத்தைந்து ரூபாவாகவும், இருநூற்றி பத்து ரூபாவாக இருந்த இறக்குமதி செய்யப்பட்ட சிவப்பு பருப்பு கிலோ ஒன்றின் விலை இருநூற்றி ஒன்பது ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் நாடளாவிய ரீதியில் உள்ள சதோசா விற்பனை நிலையங்களில் இந்த தள்ளுபடியை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் முகவர் நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவர் சாய் முரளி அஞ்சலி செலுத்தியுள்ளார். மாவை சேனாதிராஜா வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு ஏற்பட்டதால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக கடந்த செவ்வாய்க்கிழமை அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக ஆபத்தான நிலையில் செயற்கை சுவாச உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் மாவை சேனாதிராஜா நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக அவரது குடும்ப உறுப்பினர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். உயிரிழந்த மாவை சேனாதிராஜாவின் பூதவுடல் மக்கள் அஞ்சலிக்காக மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அத்தோடு அரசியல் பிரமுகர்கள், வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான பாடசாலை மாணவனை புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்புமாறு யாழ் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் வழிப்பறி மற்றும் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பாடசாலை மாணவன் ஒருவனை போலீசார் கைது செய்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து மாணவனிடம் விசாரணை நடாத்திய போது வழிப்பறி மற்றும் கொள்ளை என ஐந்திற்கும் மேற்பட்ட குற்றங்களில் மாணவன் ஈடுபட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இதனையடுத்து மாணவனை யாழ் மேலதிக நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை ஆறு மாத காலத்திற்கு புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்புமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த ஆண்டு எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின கொண்டாட்டத்திற்கான செலவு எண்பத்தி ஏழு மில்லியன் ரூபாவாக இருக்கும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் உள்ளக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சுதந்திர தின விழாவில் கலந்து கொள்ளும் விருந்தினர்கள் மற்றும் பிற குழுக்களுக்காக கட்டப்பட்ட குடிசைகளை அரசு தொழிற்சாலைகளில் இருந்து பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் இதற்கு முப்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் கிடங்குகளில் இருந்து இரும்பு குழாய்கள் மற்றும் பிற உபகரணங்கள் குடிசைகள் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்படும் என்றும் கூறப்படுகின்றது. கடந்த ஆண்டு நடைபெற்ற சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கு ரூபாய் இருநூறு மில்லியன் செலவாகும் என்றும் மதிப்பிடப்பட்டது. இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டத்திற்கு அழைக்கப்பட்ட விருந்தினர்களின் எண்ணிக்கையும் குறைவாகவே உள்ளது. இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டத்துக்காக நிறுவப்பட்டுள்ள ராணுவ வீரர்களின் எண்ணிக்கை ஐம்பது சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் விமான காட்சி இருக்காது என்றும் அமைச்சக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சுதந்திர தின விழா நடைபெறும் பகுதியில் தேசிய கொடியை ஏற்றி ஒரே ஒரு ஹெலிகாப்டர் மட்டுமே பறக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டங்களின் போது ராணுவ வாகனங்கள், பீரங்கி வாகனங்கள் போன்றவை அணிவகுத்து செல்லப்பட மாட்டாது என்றும் படைப்பிரிவு அணிவகுப்பிற்கு பதிலாக ராணுவத்தினரால் ஒரு அணிவகுப்பும் காவல்துறையினரால் ஒரு அணிவகுப்பும் நடாத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு டாங்கிகள் கொண்டுவரப்பட்டன. மேலும் ஒவ்வொரு டாங்கிற்கும் எரிபொருளுக்காக நான்கு லட்சம் ரூபாய்க்கும் மேல் செலவிடப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டத்திற்காக சுதந்திர தின நினைவு இதழ் அச்சிடப்படாது என்றும் கூறப்படுகின்றது. இந்த ஆண்டு சுதந்திர தின விழா பொதுமக்களின் பங்கேற்புடன் எளிதாகவும் புனிதமாகவும் நடைபெறும் என்று பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் மீள் நிர்மாணம் செய்யப்பட்ட அதிதீவிர சிசு பராமரிப்பு சிகிச்சை பிரிவு இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை அத்தியட்சகர் தலைமையில் இன்று காலை ஒன்பது மணியளவில் இடம்பெற்ற நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் நான் வேதநாயகம் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு குறித்த சிசு அதிதீவிர சிகிச்சை பிரிவை திறந்து வைத்தார். குறித்த சிகிச்சை பிரிவானது இலங்கையில் உள்ள வைத்தியசாலைகளுள் மிகப்பெரிய கட்டட வசதிகளுடன் கூடிய தாய்மார்களும் தங்கியிருக்கக்கூடிய அதிசொகுசு சேவைகளையும் கொண்ட கட்டிடமாகும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அரசியலில் அதிக காலம் நீடிக்க எதிர்பார்க்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நேற்று அனுராதபுரத்தில் வைத்து சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசியல் கலாச்சாரத்தின் மீது எனக்கு எந்த அனுதாபமும் இல்லை. நான் இதுவரை யாருக்கும் வாக்களித்ததும் இல்லை. தற்போது மக்களுக்கான அரசியலில் ஈடுபட்டுள்ளேன். நீண்ட காலம் அரசியலில் நீடிக்கப் போவதில்லை. இருக்கும் வரை நேர்மையாக செயற்படவுள்ளேன். அரசியல் என்பது எனக்கு பிடிக்காத ஒரு துறை என தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த சில தினங்களுக்கு அனுராதபுரத்தில் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளின் கடமைக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் வைத்து அனுராதபுரம் காவல்துறையினரால் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தேயிலை ஏற்றுமதி மூலம் இலங்கை ஒன்று தசம் நான்கு மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களை ஈட்டியுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து தசம் ஏழு ஒன்பது மில்லியன் கிலோ தேயிலையை ஏற்றுமதி செய்துள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருநூற்றி நாற்பத்தி ஒன்று தசம் ஒன்பது ஒன்று மில்லியன் கிலோவாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏற்றுமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ தேயிலைக்கு சராசரியாக ஐந்து தசம் எட்டு நான்கு டாலர் கிடைக்கப்பெற்றுள்ளது. தேயிலை தொழில்துறை இலங்கைக்கு அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் முக்கிய தொழில்துறையாகும். இலங்கையின் தேயிலை இறக்குமதி செய்யும் நாடுகளில் ஈராக் முதலிடத்திலும் ரஷ்யா மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் அடுத்த இடங்களிலும் இருப்பதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மறைந்த மாவை சேனாதிராஜாவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நேரில் சென்று அஞ்சலி செலுத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உடல் நலக்குறைவால் நேற்றைய தினம் உயிரிழந்த மாவை சேனாதிராஜாவின் பூத உடல் மக்களின் அஞ்சலிக்காக மாவட்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாளைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ள ஜனாதிபதி மாவை சேனாதிராஜாவின் வீட்டிற்கு சென்று அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்துவார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அத்துடன் இதற்கான முன்னேற்பாடுகளில் பாதுகாப்பு வட்டாரங்கள் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை அனுரகுமார திசநாயக்க மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பொதுமக்கள் சந்திப்பு என சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக நாளைய தினம் யாழ்ப்பாணத்தில் வருகை தரவுள்ளார். ஜனாதிபதியின் வருகையின் போது போராட்டம் நடாத்துவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன், வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் உள்ளிட்ட ஐந்து அமைப்புகள் அழைப்பு விடுத்திருந்தன. இந்நிலையில் போராட்டம் நடாத்துவதை தடை செய்ய கோரி காவல்துறையினர் யாழ் நீதவான் நீதிமன்றில் நேற்றைய தினம் மனு தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.